காலி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் 15ஆம் திகதி காலை காலி மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் பிரதி அமைச்சர் நலின் ஹேவகே தலைமையில் நடைபெற்றது. மாவட்டத்தில் நடைபெற்று வரும் அபிவிருத்தி திட்டங்களின் பிரச்சினைகள் மற்றும் முன்னைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் முன்னேற்றம் தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது. மேலும் காலி மாவட்டத்தில் பரவலாக்கப்பட்ட வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டின் முன்னேற்றம் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. இவ்வருடம் ஒதுக்கப்பட்ட ஒதுக்கீட்டின் கீழ் 22 பிரதேச செயலக பிரிவுகளிலும் அனுமதிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட 70 திட்டங்கள் தொடர்பிலும் மீளாய்வு நடத்தப்பட்டது. காலி மாவட்டத்தின் முன்னணி அபிவிருத்தி திட்டங்களான கிராமிய வீதி அபிவிருத்தி திட்டம், ஒருங்கிணைந்த கிராம அபிவிருத்தி திட்டம், தோட்ட வீடுகள், சுற்றுலா ஊக்குவிப்பு திட்டங்கள், காலி மாவட்டத்தில் உள்ள புதிய நிர்மாணங்கள் ஆகியவை குழுவின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டன. காலி மாவட்டத்தில் பல்வகை போக்குவரத்து சேவைக்கான பொது நிலையத்தை நிர்மாணிப்பதற்கான முன்மொழிவு முன்வைக்கப்பட்டது மற்றும் அதன் திட்டங்களை தயாரித்து மேலதிக பணிகளுக்கு பரிந்துரைக்கவும் குழுவிடம் பரிந்துரைக்கப்பட்டது. மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் ஆபத்தான மரங்களை அகற்றும் பணியை அடுத்த வாரம் முதல் கூட்டாக செயல்படுத்த முடிவு செய்யப்பட்டது. தற்போது நாடு முழுவதும் பரவி வரும் டெங்கு, எலிக்காய்ச்சல், சிகன்குனியா, வெறிநாய் கடி போன்ற நோய்கள் குறித்து காலி மாவட்டத்தில் உள்ள மக்களை அறிவூட்டுவதற்கு அனைத்து அரச நிறுவனங்களும் தலையிட வேண்டுமென மாவட்ட சமூக சுகாதார நிபுணர் டாக்டர் அமில சந்திரசிறி குழுவிடம் விளக்கமளித்தார். கோவிய பான கடற்கரை ஓரம் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. காலி மாவட்டத்தின் உட்கட்டமைப்பு மேம்பாடு, வன பாதுகாப்பு, கல்வி, பாதுகாப்பு, சுகாதாரம், மீன்பிடி, போக்குவரத்து போன்ற துறைகளில் உள்ள பிரச்சினைகள் மற்றும் அவற்றுக்கான விரைவான தீர்வுகளுடன் கூடிய முன்மொழிவுகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது.
கௌரவ ஆளுநர் பந்துல ஹரிஷ்சந்திர, பிரதி அமைச்சர் ரத்ன கமகே, பாராளுமன்ற உறுப்பினர்களான நிஷாந்த சமரவீர, டி.கே. ஜயசுந்தர, திலங்க லியூ கமகே, நிஷாந்த பெரேரா உட்பட உள்ளூராட்சி மன்ற மக்கள் பிரதிநிதிகள், தென் மாகாண பிரதம செயலாளர் திரு. சுமித் அழககோன், காலி மாவட்ட செயலாளர் திரு. டபிள்யூ.இ. தர்மசிறி மற்றும் அரச அதிகாரிகள் குழுவினர் கலந்து கொண்டனர். தகவல் நலின் ஹேவகே முகநூல் பக்கத்திலிருந்து.